உடியமங்கலத்துலேருந்துங்க ஒரு 10 கிலோமீட்டரில் ஒரு 3 ஏக்கரா 90 சென்ட் உள்ள விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டில் இருந்துங்க கரெக்டாக ஒரு 3.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமை நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு ஒன்று வந்துருங்க. 5 HP பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. நம்ம பூமியொட்டியே மேலாரமாக பார்த்தீங்கன்னா கிளை வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. பிஏபியோட கிளை வாய்க்காலுங்க. நம்ம பூமிக்கு தென்பரமாக அமைஞ்சிருக்கு தென்னந்தோப்புங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபுளாக இருக்குங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து 3.5 கிலோமீட்டருங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒட்டின மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து வில்லேஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 450 மீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சிருக்கிறாங்க. இதான் உங்களுக்கு ரோடு பேஸுங்க. பஸ் ரூட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கரா 90 சென்ட்டுங்க.